வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மாவீரர் தினத்தை முன்னிட்டு தரவை மாவீரர் துயிலும் இல்லத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ள துப்புரவு பணிகள். செம்மணி விவகாரம் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. தமிழர் பகுதியில் போராட்டத்தில் குதித்த அரச ஊழியர்கள். மாகாண சபை தேர்தலால் வலுத்துள்ள சர்ச்சை, ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்பு. நாளொன்றுக்கு பெண்களை தாக்கும் தொற்றா நோய், சுகாதார அமைச்சு விடுத்துள்ள அறிவிப்பு. குடும்பமாக புதையல் தோண்டிய நால்வர் கைது. ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரி நிசாம் காரியப்பருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். யாழில் அதிகரிக்கும் மரணங்கள், தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் உயிர் மாய்ப்பு. சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு நூறு சதவீத வரி அறிவித்த ட்ரம்ப், அச்சத்தில் உலக நாடுகள். பாகிஸ்தானில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எதிர்வரும் மாதம் இடம்பெறவுள்ள மாவீரர் தினத்தை முன்னிட்டு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தரவை மாவீரர் துயிலும் இல்லத்தில் துப்புரவு செய்யும் பணிகள் தரவை மாவீரர் துயிலுமில்ல நிர்வாகத்தினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தரவை மாவீரர் துயிலுமில்ல நிர்வாகத்தின் உபத்தலைவர் மயில் வாகனம் தலைமையில் இடம்பெற்ற இத்துப்புரவு பணியில் குறித்த நிர்வாகத்தின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். துப்புரவு பணி ஆரம்பத்தில் மாவீரர் ஒருவரின் தாயாரினால் நினைவு சுடரேற்றப்பட்டு வருகை தந்தவர்கள் மலர் தூவி அகவணக்கம் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. எதிர்வரும் மாதம் நடைபெறவுள்ள நினைவேந்தல் நிகழ்வில் அனைத்து தமிழ் மக்களையும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துமாறு ஏற்பாட்டுக் குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த மாவீரர் துயிலுமில்ல நிர்வாகத்தினர், குறித்த துயிலுமில்லங்களை யாரும் நிதி திரட்டும் செயற்பாடுகளாக மாற்ற வேண்டாம். இந்த மாவீரர் தாய்மார் அவர்களின் குடும்பங்களுக்கான விடயங்கள் இதனை அவர்களே பார்த்துக் கொள்வார்கள். எனவே மற்றவர்கள் இதனை வைத்து தங்கள் நிதி திரட்டல்களை மேற்கொள்ளாதீர்கள். இவர்களுக்கு நிதி வழங்குபவர்களும் இதனை நிறுத்த வேண்டும். இது இதயபூர்வமாக செய்கின்ற விடயம். இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு எமது மாவீர செல்வங்களுக்காக தங்கள் அஞ்சலியினை செலுத்த இதயபூர்வமாக வருமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம் என்று தெரிவித்தனர். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான சர்வதேச விசாரணையை முன்னெடுப்பதற்கு சர்வதேச நாடுகள் வலியுறுத்துவதற்கு முன்வராமல் இருப்பது எங்களுக்கு மனவேதனையான விடயம் என கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளனர். செம்மணி மனித புதைகுழியானது தமிழின அழிப்பின் அடையாளம் எனவும் அங்கிருந்த நினைவுச்சுடர் ஏற்றும் தூபி உடைக்கப்பட்டதானது இந்த நாட்டின் இனவாத முகத்தினை காட்டி நிற்பதாகவும் அந்த அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது.
மட்டு ஊடக அமையத்தில் இன்று காலை கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஊடக சந்திப்பு நடைபெற்ற போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகி, கடந்த மே மாதம் ஐநா ஆணையாளர் இங்கு வருகை தந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்துவிட்டு அணையாவிளக்கு போராட்டத்தினை பார்வையிட்டு சென்றார். எமது போராட்டத்திற்கு வந்த ஐநா ஆணையாளர் எமது வலியை புரிந்து கொள்வதாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கூறி சென்ற நிலையில் தற்போது ஐநா அமர்வில் வெளிவந்திருக்கின்ற அறிக்கையானது பாதிக்கப்பட்ட மக்களாகிய எங்களுக்கு பாரிய ஏமாற்றத்தினையே தந்துள்ளது. தற்போது வெளியாகியுள்ள ஐநா அறிக்கையில் சில நல்ல விடயங்கள் இருந்தாலும் எங்களை பொறுத்தவரையில் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் சர்வதேச விசாரணை ஒன்றையே கோரிக்கொண்டிருப்போம். தற்போது இரண்டு வருட கால நீடிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வருடங்கள் முடிவுறும் போது நாங்கள் இருப்போமோ தெரியாது. இவ்வாறு ஒவ்வொரு அரசாங்கங்கள் மாறும் போதும் அவர்களுக்கு கால நீட்டிப்பினை வழங்கி பொறுப்பு கூறலில் இருந்து அவர்களை காப்பாற்றி வருவதே ஐநா செயற்பாடாக இருக்கின்றது. இந்த நிலையை மாற்றி இந்த அரசாங்கத்தின் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்தி நீதியான சர்வதேச விசாரணையினூடாக எமக்கான ஒரு தீர்வினை பெற்றுத் தருவதற்கு ஐநா முன்வர வேண்டும் என தெரிவித்தார். வவுனியா ஓமந்தை பகுதியைச் சேர்ந்த அரசு ஊழியர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். ஓமந்தை வேப்பங்குளம் அரசு ஊழியர் வீட்டுத் திட்டத்திற்கு செல்லும் பாதையால் கனரக வாகனங்கள் செல்வதால் வீதி சேதம் அடைவதாக தெரிவித்து இன்று குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஓமந்தை வேப்பங்குளம் பகுதியில் அமைந்துள்ள கருங்கல் குவாரி ஒன்றிலிருந்து தினமும் அறுபதிற்கும் மேற்பட்ட டிப்பர் வாகனங்கள் சென்று வருவதனால் சிறிய வீதியாக உள்ள குறித்த வீதி தற்போது சேதமடைந்து மக்கள் பாவனைக்கு உதவாத வகையில் மாற்றமடைந்திருப்பதாக அப்பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த வீதியினூடாக கனரக வாகனங்கள் செல்வதை அனுமதிக்க வேண்டாம் என கூறியும் அப்பகுதி மக்கள் இதன் காரணமாக விபத்துகளுக்கு உள்ளாகுவதாகவும் தெரிவித்து கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஓமந்தை, வேப்பங்குளம், விளாத்திக்குளம் போன்ற பகுதிகளுக்கு செல்லும் வீதியை ஊடறுத்து செல்லும் தொடருந்து பாதையில் பாதுகாப்பு கடவையின்மை மற்றும் தொடருந்து வருகின்ற போது சமிக்ஞைகள் இல்லை எனவும் தெரிவித்ததுடன் அதனை அமைக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தனர். மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு நாட்டில் எந்த சட்டமும் இல்லை என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதற்காக ஏற்கனவே இருந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டதாகவும் அதற்கு பதிலாக தயாரிக்கப்பட்டு வந்த புதிய சட்ட தொகுப்பு இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். இதற்கு சட்டமன்றமே முழு பொறுப்பு எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த விடயத்தில் சட்டமன்ற தீர்மானம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டும். சட்டமன்றத்தில் உள்ள மக்கள் பிரதிநிதிகள் தேர்தலை பற்றி மட்டும் பேசாமல் தொடர்புடைய சட்டத்தை விரைவில் நிறுவுவதில் உண்மையிலேயே ஆர்வம் காட்ட வேண்டும். எனவே நிர்ணயம் இரண்டாயிரத்து பதினெட்டில் வழங்கப்பட்ட ஐம்பதுக்கு ஐம்பது கலப்பு விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் ஒருங்கிணைந்த பகுதியாகும்.
மேலும் அதன் பணிகள் நிறைவு செய்யப்பட்டு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் உட்பட முழு நாடாளுமன்றமும் அதை எதிர்த்தது. பின்னர் இந்த விடயத்தை தீர்க்க நாடாளுமன்றத்தில் பிரதமரின் குழு நியமிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய உள்ளிட்ட ஒரு குழு நியமிக்கப்பட்டது. பின்னர் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இது சட்டத்தை நிறுவும் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவித்தது. இந்த சட்டம் இயற்றுவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதை நேரடியாக பாதித்துள்ளதென அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஒவ்வொரு நாளும் பதினைந்து பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் இருப்பது கண்டறியப்படுவதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருபது வயதிற்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் சுய மார்பக பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருபது தொடக்கம் நாற்பது வயதிற்குட்பட்ட ஒருவர் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை மருத்துவ மார்பக பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும் என்றும், நாற்பது வயதிற்கு மேற்பட்ட ஒருவர் வருடத்திற்கு ஒருமுறை மருத்துவ மார்பக பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சகம் மேலும் குறிப்பிட்டது. மார்பகத்திலோ அல்லது அக்குள்களிலோ கட்டிகள், மார்பகத்தின் தோலில் மங்கலான தோற்றம், மார்பக வீக்கம், மார்பகத்தில் வலி, தோலில் ஏற்படும் மாற்றங்கள் போன்ற அறிகுறிகள் அல்லது ஆபத்து காரணிகள் இருந்தால் அவர்கள் மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சையை பெற வேண்டும். இதற்காக அவர்கள் சுவனாரி கிளினிக்குகள், கவந்தாவி கிளினிக்குகள், புற்றுநோய் ஆரம்பகால கண்டறிதல் மையங்கள், மார்பக கிளினிக்குகள், அறுவை சிகிச்சை கிளினிக்குகளை நாடலாம் என்றும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இங்கினியாகல ஹொக்நகர பகுதியில் புதையல் தோண்டிக் கொண்டிருந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் அம்பாரி பிரதேச ஊழல் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாரி பிரதேச ஊழல் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று இந்த சோதனை இடம்பெற்றுள்ளது. இதன்போது புதையல் தோண்டிக் கொண்டிருந்த நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் காணப்பட்ட தண்ணீர் எடுக்கும் இயந்திரம், மின்சாரம் வழங்கப்பட பயன்படுத்தப்படும் மின் கேபிள்கள், பூஜை பொருட்கள் ஆகியவற்றை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பல நாட்களாக இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டு வருவதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக இங்கினியாகல காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பருக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை கேள்வி எழுப்புவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உயர்மட்ட குழுவில் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்ததாக கூறப்படும் அறிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் வெளியிட்டதாக அரசாங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வசந்த சமரசிங்க ஆகியோர் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தின் சிறப்புரிமைகளை மீறியுள்ளதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். இதன்படி எதிர்வரும் நாடாளுமன்ற வாரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பருக்கு எதிராக ஆளும் கட்சி நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை கேள்வி எழுப்பி சபாநாயகரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற உயர்மட்ட குழுவின் அனுமதியின்றி பொது விடயங்களை வெளிப்படுத்துவது கடுமையான குற்றம் என்றும் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை மீறுவதாகவும் ஆளும் கட்சியின் பல உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரியை அடையாளம் கண்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் வெளியிட்ட அறிக்கை தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ள நிலையில் மேற்கண்ட செய்தி வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிர் மாய்த்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குமாரசுவாமி வீதி புத்தூர் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த சதாசிவம் சண்முக வடிவேல் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், அவர் அவரது வீட்டிற்கு அருகேயுள்ள உறவினர் வீட்டில் சுருக்கிட்டு தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மேலும் சாட்சிகளை அச்சுவேலி காவல்துறையினர் நெறிப்படுத்தினர். இதேவேளை யாழில் அதிகளவான மாத்திரைகளை உட்கொண்ட வயோதிப பெண்ணொருவர் இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். மானிப்பாய் சாத்தாவத்தை பகுதியைச் சேர்ந்த பாலசுந்தரம் சித்தாத்துரை மேரி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் கொடுத்த மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக நேற்றைய தினம் வீட்டில் வைத்து உட்கொண்டுள்ளார். இந்நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை மானிப்பாய் காவல்துறையினர் நெறிப்படுத்தினர்.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் நூறு சதவீத வரி விதிப்பதாக அறிவித்துள்ளார். அரிய வகை கனிமங்களின் ஏற்றுமதி தொடர்பில் சீனா புதிய கட்டுப்பாடுகளை விதித்த சில மணி நேரங்களுக்கு பின் ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த புதிய வரிகள் கட்டுப்பாடுகள் நவம்பர் முதலாம் தேதி முதல் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே சீனாவில் இருந்து இறக்குமதியாகும் அனைத்து பொருட்களும் அதிக வரிகளுக்கு உட்பட்டுள்ளன. அதில் எஃகு, அலுமினியத்திற்கு ஐம்பது சதவீதம் முதல் நுகர்வோர் பொருட்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வரையிலான வரி விதிக்கப்பட்டது. மேலும் முக்கியமான மென்பொருட்களுக்கு ஏற்றுமதி கட்டுப்பாட்டை அமெரிக்கா விதிக்க உள்ளதாகவும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு உலகளாவிய வர்த்தக போருக்கு புதிய சூழலை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீனாவின் அரிய கனிம ஏற்றுமதி கட்டுப்பாட்டிற்கு பிறகு அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையால் உலக சந்தைகளும் அச்சத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானில் உள்ள ஒரு போலீஸ் பயிற்சி மையத்தில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதலில் ஆறு அதிகாரிகள் கொல்லப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினரின் எதிர் தாக்குதல்களில் தாக்குதல் நடத்த வந்த மூன்று தீவிரவாதிகளும் கொல்லப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ள ஒரு போலீஸ் பயிற்சி மையத்தை குறிவைத்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் இரு தரப்பினருக்கும் இடையே கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் துப்பாக்கி சண்டை நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் மேலும் பதிமூன்று போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளதாகவும் அனைத்து பணியாளர்களையும் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.